வெப்பமே எல்லாமே.
அன்பானவர்களுக்கு வணக்கம். கடவுள் நம்முடைய வேண்டுதல்களை எவ்வாறு நிறைவேற்றுகிறது? இதற்கும் நமக்கு கடவுள் எது என்று தெரிய வேண்டும், அது எப்படி இருக்கிறது என்று தெரிய வேண்டும், அது எப்படி செயல்படுகிறது என்று தெரிய வேண்டும். அப்போது நாம் என்பது நமக்கு தெரிந்து கடவுள் எப்படி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறது என்பது தெரிய வரும். கடவுள் எப்படி இருக்கிறது? பலரும் பலவிதத்தில் பதிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவரவர்கள் இருக்கும் வழிமுறை அப்படி. அருவ வழிபாட்டிலும் பலர் இருக்கிறார்கள், உருவ வழிபாட்டிலும் பலர் இருக்கிறார்கள். வழிபாடு எத்தனையோ வகைகளில் கடவுளை நமக்கு போதித்து வருகிறது. அதன் வழியில் நாம் பயன்படுத்தி வருகிறோம். எது எப்படியோ நாம் கடவுள் வெப்பமயமான அருவ வடிவத்திலும் அனைத்துமான உருவ வடிவத்திலும் அதுவே அனைத்துமாகி அதுவே அனைத்திலுமாகி அதுவே வெப்பமாகி அதுவே கடவுளாகிறது என்பதை உணர்ந்து போதித்து வருகிறோம். ஆக இங்கே அருவ வழிபாடு உருவ வழிபாடு என்ற ஒரு வேற்றுமை இல்லை, இடைவெளி இல்லாத நாம் எதை நினைத்து வழிபட்டாலும் அது அதற்கே அந்த வழிபாட்டினுடைய தன்மை போய். ஏனென்றால் அதுவே அனைத்தும், அதுவே அனைத்தும். இங்கே நினைப்பதும் அதுவே, நிறைவேற்ற உதவுவதும் அதுவே, நிறைவேற்றி கொள்வதும் அதுவே. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்பது ஒரு முழுமை, பிரபஞ்சமாக மாறி இருக்கக்கூடிய தன்மை. அதற்குள் ஒரு அணுவாக இருந்தாலும் மூலக்கூறாக இருந்தாலும் ஒரு தொகுப்பாக உருவமாக இருந்தாலும் ஒரு கோள்களாக இருந்தாலும் சாதாரண ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் கடவுளின் பார்வையில் அனைத்தும் அதனுடைய பகுதி தான். அப்போதுதான் அது அனைத்துமாக முடியும். அனைத்துள்ளும் இருப்பது அது நேரடியாக எல்லாவற்றுக்குள்ளும் பங்கெடுத்துக் கொள்கிறது. அனைத்தாகவும் மாறி இருப்பது அதுவே ஒருமை, அதுவே பன்மை, இரண்டு வேலையும் அது செய்திருக்கிறது. தான் தோன்றியான ஒன்று அனைத்துமாக மாறி இருப்பதன் மூலம் அதுவே அனைத்தாகவும் மாறி இருக்கிறது. இப்போது கடவுள் நாம் நினைப்பதை எப்படி நிறைவேற்றுகிறது? கடவுள் என்பது இப்போது நாம் உணர்ந்தால், இப்ப நாம் கூறிய விளக்கங்களின் மூலம் நாம் கடவுளை எப்படி உணர்த்துகிறோம் என்றால், அதுவே முழுமை, அதுவே பகுதி. பகுதியாக இருக்கும்போது பன்மையாக மாறி இருக்கிறது, ஒரு துளியாக விடுகிறது. முழுமையாக இருக்கும்போது ஒற்றைத்துவமாக மாறிவிடுகிறது. ஆக நம் உடலில் உடல் செல்கள் ஒரு செல்களிலிருந்து விரிந்து உடலாக மாறி இருப்பது போல உடல் செல்களின் செயல்பாடுகள் நமக்கு எந்த வடிவத்தில் நமக்கு தெரிகிறது, அதனுடைய குறைபாடுகள் என்ன, எப்படி என்று புரிகிறது. அதாவது நம்ம ஒரு பெருந்தொகுப்பா ஒரு பக்கம் வலி சொல்வோம், ஒரு பக்கம் நரம்பு பிடிச்சிருக்குன்னு சொல்வோம், ஒரு இடத்துல மருத்து போயிருக்குன்னு சொல்வோம். இப்படி நம்ம உடலுடைய ஒவ்வொரு உணர்வும் நமக்கு தெரிவது போல ஒட்டுமொத்த பிரச்சனைகளின் சாரம் இந்த கடவுளுக்கு அதனுடைய ஒரு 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 பகுதியில் ஒரு ஒரு வலி, ஒரு ஒரு நிலச்சரிவு, ஒரு ஒரு மழை பெய்வது, ஒரு ஒரு வெள்ள பாகுபாடு, ஒரு பக்கம் பசுமை, ஒரு பக்கம் வளர்ச்சி, ஒரு பக்கம் அழகு, எல்லா விதமான தன்மைகளும் கடவுளுக்கு தெரியும்.
அதற்கு தெரியாமல் எதுவும் விடுபட்டு போகாது. அப்படி என்பதில் நாம் நமக்கு ஒரு குறைபாடு வைக்கிறோம், அதை ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை. அதாவது நமக்கு சாப்பாடு இப்போது நாம் உற்பத்தி செய்கிறோம், இன்னைக்கு சாப்பிடணும் அவசியம், சாப்பிட்டு விடுவோம். இது கொஞ்சம் செயல் செய்வது. ஆனால் நமக்கு தேவையானது, அடிப்படையாக தேவையானது முதல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மூச்சு காத்து. அது இயல்பா இங்கே இருக்கு. நம்மளை அறியாமலே அது இயல்பா உள்ள போய் போயிட்டு வந்துட்டு இருக்கும். நாம மூச்சு காத்துக்கு மூக்கடைப்பு சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நேரத்தில் தான் கொஞ்சம் சிரமப்படுப்போம், அதை கவனிப்போம். ஆனால் மற்ற நேரங்களில் இயல்பா மூச்சு காத்து உள்ள போய் போய் வந்துட்டு இருக்கும். அப்ப நம்மளுடைய தேவைகள் இயல்பாக்கப்பட்டுள்ள போது எது எதெல்லாம் எளிமையாக கிடைக்கிறதோ, எது எல்லாம் தொடர்ந்து நடக்கிறதோ அது ஒரு குறைபாடா நம்ம எடுத்துக்க மாட்டோம். நாம ஒண்ணு நினைப்போம், ஒரு பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், ஒரு அப்பா அம்மா உடல்நிலையிலிருந்து விடுபட்டு நலமாக வேண்டும், மற்ற பிள்ளைங்க நல்லா படிக்கணும். ஒரு எந்த எந்த இடத்துல நாம் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை வரும்போது நாம கடவுள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அது எப்படி ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போய் ஒரு மாத்தி வைக்கிறது இல்லை. ஏன்னா கடவுள் அந்த அப்படி இல்லை. அது எப்படி இருக்குன்னு சொன்னா எல்லாமும் ஆகியிருக்கு. ஆக ஆகியிருக்கிற ஒரு விஷயத்த அது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குதுன்ற அந்த ஒரு தன்மையில நாம நம்முடைய எண்ணத்தின் வெளிப்பாடு தான் நாம ஒப்படைக்கிறோம் வேண்டுதலை. அப்ப கடவுள் நமக்கு அதை எப்படி செய்யும் சொன்னா அதே எண்ணத்தின் வெளிப்பாட்டால் தான் நமக்கு அந்த வேலையை நிறைவேற்றி தரும். கடவுள் எப்படி இருக்கு? எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கு. கடவுள் எப்படி இருக்கு? எல்லாமும் ஆகியிருக்கு. அப்போ நம்முடைய எண்ணம் வேண்டுதலாக வெளிப்படும் போது, அது கடவுளுடன் முறையிடப்படும் போது, அது யாரோ ஒருவரால் எந்த சூழ்நிலை, இப்போ நமக்கு மழை வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும் சொன்னா, வழின்னு சொன்னா, மழை வந்துச்சுன்னு சொன்னா அந்த நிலை கடவுளால் உருவாக்கப்பட்டது. மழை வரலன்னு சொன்னா அந்த நிலையும் கடவுளால் தான் உருவாக்கப்பட்டது. ஆக நாம் உடைய வேண்டுதல் நிறைவேறும் போது கடவுள் நமக்கு செய்திருக்கிறது. நமக்கு வேண்டுதல் நிறைவேறாத போது நமக்கு அது செய்யவில்லை அப்படிங்கிறத புரியும். ஏன்னா கடவுள் வந்துட்டு இப்ப நாம ஒருத்தர்கிட்ட போய் ஒரு முறையிடுறோம், அவருக்கு நமக்கு நேரடியா தொடர்பு ஏற்படுத்திக்கிறோம். அவர் செய்கிறார் செய்யலன்னு சொல்லி நமக்கு பண்ணும்போது இந்த கடவுள் எல்லாமும் ஆகியிருக்கிறது, எல்லாவற்றுக்குள்ளும் எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு புரிஞ்சுக்கிறதால கடவுள் இப்ப நாம கேட்கறது அது நேரடியா கை இல்லை தராது, கால் இல்லை வராது. அதனால கடவுள் வேறு ஒருவரை கொடுத்து அந்த காரியத்தை நிறைவேற்றி தர வரும், முயலும், முயற்சி செய்யும். ஆக இங்கு எந்த நிகழ்வுகள் நாம வேண்டுறோமோ அது என்ன நமக்கு விளைவுகளா மாறி நமக்கு திரும்ப கிடைக்குதோ அந்த கிடைக்கிறதுக்கு காரணம் எதுன்னு சொன்னா கடவுள் தான் சொல்லிட்டு நம்ம புரிஞ்சு. ஏன்னா அதுதான் எல்லாம், அதுதான் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்குது, அதுதான் எல்லாவற்றையும் இயங்க வைக்கிறது. நம்முடைய மூச்சு காத்து நமக்கு உள்ள போயிட்டு அந்த வெளியில வரும்போது ஆக்சிஜன் சிதைஞ்சு வெளிப்படுறது. உள்ள போகும்போது ஆக்சிஜன் போகும், வெளியே வரும்போது ஆக்சிஜன் குறைஞ்சி வரலாம், காலியாயும் வரலாம். அந்த ஆக்சிஜன் சிதையோட வச்சு அது வெப்ப சக்தியா மாறி அதுதான் இந்த உடம்புல இயக்கு சக்தியா மாறும். அதை புரிஞ்சுக்கணும். ஆக இங்க எல்லா செயலுக்கும் காரணம் கடவுள், எல்லா வடிவமா மாறி இருக்கிறது கடவுள், எல்லா செயலையும் செய்வது கடவுள் அப்படின்ற ஒரு நினைவுல நாம் கடவுளின் பகுதி என்ற நினைவில் நாம் வைத்துக்கொண்டு இங்கே நாம் கடவுளுக்கு பங்காற்ற வேண்டும், கடவுள் நமக்காக பங்காற்றி கொண்டு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் நம்முடைய சுய மன முடிவோடு நாம் செயல்பட்டாலும் அந்த இறை என்ற ஒன்றுக்கு மதிப்பளித்து நம்முடைய வேண்டுதலை அதை ஒரு நிமிடமாவது தியானித்து அதனை நாம் உணர்நிலையாக வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வு கடவுள் நமக்கு நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். உங்களுடைய முயற்சி எல்லா விதமான, இப்ப சாப்பிட நினைக்கிறோம் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பிட நினைச்சு சாப்பிட்ற ஒரு நிலை இருந்தால் தான் சாப்பிட முடியும். அந்த நிகழ்வை கூட நாம் கடவுள் தான் நமக்கு நிறைவேற்றி தருதுன்ற உணர்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப கடவுளை நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களோ, அது எப்படி இருக்குதுன்னு பாக்குறீங்களோ, அது எப்படி செயல்படுதுன்னு சொல்லிட்டு உணர்றீங்களோ, அப்போதிலிருந்து உங்களுக்கு எல்லாமே புரிபட ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய எல்லா விதமான வேண்டுதலும் கடவுள் எண்ணத்தின் மூலமே தொடர்புபடுத்தி நாம் எண்ணத்தை வெளிப்படுத்துகிறோம். அந்த எண்ணத்தை அது வெளிப்படுத்துகிறது, பிரதிபலிக்கிறது. அதாவது ஒரு சின்ன வெளிச்சம் பெருவெளிச்சமா மாறினா லைட். ஒரு சின்ன பொறி பொரிய பெருவெளிச்சமா மாத்துறது ரிஃப்ளெக்டர் சொல்லுவோம், அதாவது எதிரொலிப்பு. கடவுள் நம்முடைய ஒவ்வொரு எண்ண செயல்பாட்டையும் இந்த பிரபஞ்சத்தில் எதிரொலிச்சு வெளிச்சமாக்கி பண்ணி கொடுக்கறது கடவுளுடைய பண்பு, அதனுடைய வேலை. அந்த எண்ண வெளிப்பாடு நாம் சின்னதாக வேண்டுதல் வச்சாலும் அது அந்த பிரதிபலிப்பின் மூலம் இந்த பிரபஞ்சத்தில் பதிய வைத்து அதற்கேற்ற விளைவுகளை கண்டிப்பாக, ஏன்னா ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒவ்வொரு விளைவு கண்டிப்பாக நடக்கும். அது நன்மையாக இருக்குது, பிடிச்சிருக்குது, பயன்பட்டது, பயன்படாதது அப்படிங்கிறத விட ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கும். ஒவ்வொரு எண்ண வெளிப்பாடு, செயல், எண்ணம் செயல் வடிவ மாற்றம்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கு. வடிவ மாற்றத்துக்கு காரணம் செயல், செயலுக்கு காரணம் எண்ணம். அந்த இப்போதைக்கு நாம வேண்டுதலை எண்ணத்தின் மூலம் வெளிப்படுத்தும் போதும் கடவுள் அதனுடைய எண்ண பிரதிபலிப்பின் மூலம் எல்லா வெளிச்சமாக்கி நமக்கு நம்முடைய காரியங்கள் நிறைவேற புறத்தன்மைகளை, சூழ்நிலையை நமக்கேற்றபடி வழிமாற்றி நமக்கு உதவி நிற்கும். கடவுள் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த கடவுளும் நேரா வந்து நீங்க நினைக்கிற கடவுள் வந்து செய்யாது. நாம சொல்ற வெப்ப கடவுள் அது எல்லா இடத்துலையும் இருக்கிறதாலையும் அது எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறதாலையும் அதுவே தான் தோன்றி அதுவே தன்னைத்தானே வளர்த்து அதுவே இருந்து வாழ்ந்து வருவதால மட்டுமே இங்கே எல்லா விதமான காரியங்களும் நடக்கிறது, நம்மையும் அது நடத்தி வைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கடவுள் இப்படித்தான் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறது என்பதை உணர்வோம், மற்றவர்களுக்கும் உணர்த்துவோம், நாமும் தினம் தினம் கடவுளிடம் வேண்டுவோம் என்று கூறி நம்ம இந்த வீடியோ பதிவை நாம் இப்போது வெளியிடுகிறோம். நன்றி.